ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தேர்ந்து மகிழ்ந்தேலோரும் பாவாய் வருத்தமும் தேர்ந்து மகிழ்ந்தேலோரும் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் ஒருத்தி மகனாய் பிறந்து என்கிற பாசுரம். கீழ்ப்பாசுரத்தில் அவனுக்கு போற்றி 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 என்று பல்லாண்டு பாடினார்கள். இப்பாசுரத்தாலே அந்த எம்பெருமானிடத்திலே சென்று தங்களுடைய பலன் என்ன என்பதை அடைவது எது என்னும்படியான பிராபியத்தினுடைய வைபவம் என்று சொல்லுகிறார்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து, கண்ணன் என்ன பண்ணான்? ஒருத்திக்கு மகனாக பிறக்கிறான், மற்றொருத்திக்கு மகனாக வளருகிறான். ஓரளவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வளரல, ஒளித்து வளரா அப்படின்னு காட்டப்படுறது. அப்போ இவளும் ஒருத்தி, அவளும் ஒருத்தி, ஒருத்தி மகன் ஒருத்தி மகன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னால், கண்ணனை வயிற்றிலே பற்றதிலே தேவகிக்கு பிராட்டிக்கு நிகர் கிடையாது. அந்த கண்ணனை வளர்த்ததிலே யசோதை பிராட்டிக்கு நிகர் கிடையாது. அதனால இருவரும் அத்விதீயைகள். அத்விதீயைகள்னா தன்னிகரற்றவர்கள் அப்படின்னு பேரு. இந்த பெருமானை சொல்லுகிற போது திவ்யஹா தேவஹா ஏகஹா நாராயணஹா என்று சொல்லப்படுகிறான். ஒருவன் அப்படின்னு சொல்லப்படுகிறான். ஒருவன்னா தன்னிகரற்றவன், என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஏகமேவாத்விதீயம் பிரம்மான்னா பிரம்மம் ஒன்று இல்லை, பிரம்மம் தன்னிகரற்றது என்று பொருள். அதுபோல இவளும் தன்னிகரற்றவள், அவளும் தன்னிகரற்றவள். ஒருத்திக்கு அவதார ரசத்தை கொடுத்தான், மற்றொருத்திக்கு லீலா ரசத்தை கொடுத்தான். ஒருத்தி மகனாய் பிறந்து, பிறந்துன்னா கர்மத்தினாலே பிறப்பவர்கள் படும்படியான பாட்டை கிருபையினாலே பிறந்து பட்டான், கருணையினாலே பிறந்து பட்டான். அவதாரம் என்றாலே மேலிருந்து கீழிறங்கி வருவது இல்லை, பிறவாத நிலையிலிருந்து பிறப்பது. அஜஹா அபிசன்னு, அவ்யயாத்மா அபிசன்னு, பூதானாம் ஈஸ்வரஹா அபிசன்னு என்று உயர்ந்தவனாக இருந்தவனே உயர்வு என்பது அழியாமல் தன்னை தாழ்ந்த இடத்திலே வந்து பிறந்து நமக்காகவன்றோ இவ்வளவு பாடுபட்டது என்று காட்டப்படுகிறது. ஒருத்தி மகனாய் பிறந்து என்று சொல்லப்படுகிறது. அஜாயமானஹா பகுதா விஜாயதே, பிறப்பற்றவன் பிறக்கிறான். என்ன பிறப்பற்றவன்? நம் போன்ற கர்மத்தினாலே பிறப்பற்றவன் கிருபையினாலே இச்சையினாலேயே பிறக்கிறான். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா தருக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமால். அப்படி பிறந்தவன் எதற்காக பிறக்கிறான்னா அடியவர்களுடைய துயர் தீர்ப்பதற்காக, ஆசிரிதர்களுடைய எதிரிகள் அவர்கள் அழிப்பதற்காக. அப்போ கம்சன் இவாளுக்கு எதிரி, கண்ணனுக்கு எதிரி, கண்ணனுடைய அடியவர்களுக்கும் கம்சன் எதிரி. ஏனென்னால் அந்த கம்சன் கண்ணனுக்கு துன்பத்தை கொடுக்கிறான். அப்போ அந்த எம்பெருமான் கம்சவதம் முதலானதை எதற்கு பண்ணுகிறான்னா நம் மனசுல ஒரு நம்பிக்கையை ஊட்டுவதற்காக, நான் இருக்கிறேன் என்று காட்டி கொடுப்பதற்காக என்று சொல்லப்படுகிறது. கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் என்று இவனிடத்திலே அறுத்தித்து வருகிறார்கள். அதுக்கு மேலே என்னென்ன வேணும்ன்றத சொல்ல போகிறார்கள். பறை தருதியாகில், அப்ப இவ அர்த்தித்தது என்னது, அவனிடத்துல கேட்டது என்னது அப்படின்னால் அவனுடைய தொண்டு என்னும்படியான பறையை கேட்டு பெறுவதற்காக வந்திருக்கிறோம் என்று சொல்லி திருத்தக்க செல்வமும், திருவுக்கு தக்கவாறான செல்வம், பிராட்டிக்கு சமமான ஒரு செல்வம், திருத்தக்க செல்வமும் சேவகமும். சேவகம்னு சொன்னா அவனுடைய வீரத்தையும் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து, வருத்தம் தீரணும் மகிழணும். அப்போ ஒருத்தன் பகவானை அடையணும்னால் ரக்ஷணம்னா என்ன அர்த்தம்? அனிஷ்ட நிவர்த்தி, இஷ்ட பிராப்தி, இதுதான் ரக்ஷணம். வேண்டாதது, பிடிக்காதது, தவறானது, தாழ்ந்தது, அதை போக்கி, தோஷத்தை போக்கி, நமக்கு வேண்டாததை போக்கி பிடிச்சதை கொடுக்கறதுக்கு பேர் தான் ரக்ஷணம். அதுதான் வருத்தம், அது தீரணம், மகிழணும். அப்ப இந்த வருத்தம் தீர்ந்து மகிழ்தல், புண்ணிய பாபங்கள் அழிந்து பகவானை சென்று அடைந்த மகிழ்தல் இருக்கே, இதுதான் வருத்தம் தீர்ந்து மகிழ்தல். இந்த வருத்தம் எதனால தீரும்னால் சேவகத்தை பாடினால் வருத்தம் தீரும். அவனுக்கு தக்கவாறான செல்வத்தை பாடினால் மகிழ்ச்சி வரும். செல்வம் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அவனுடைய வீரம், அந்த வீரமானது நம்முடைய வருத்தத்தை போக்குகிறது. அப்ப வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று அந்த எம்பெருமானுடைய திருவடி தாமரைகளிலே அடைந்து மகிழ வேண்டும் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். இப்பாசுரத்தை காட்டியருளினார் ஆண்டாள். இதற்கு பிற்பாடு அடுத்த பாசுரத்தாலே மாலேமணியொன்னா என்கிற பாசுரத்தாலே பரமசாமியா பத்தி காட்டப்படுகிறது. அது என்ன என்பதை நாளைய தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.